ஏந்திருக்கு பதில் வாசகம். பொய்க்கு பொய், கோலுக்கு கோல், அறிவுடார் கிரட்டி அறிவுடைய சாண்மைன்னு சொல்லியிருக்கிறார்கள். மந்திரமும் தேவும் மருந்தும் குரு அருளும் தந்திரமும் ஞானம் தருமுறையும் மேதினியில் உண்டு என்பார்க்கு உண்டு, இல்லை என்பார்க்கு இல்லை என்ப கிணங்க வணங்கியதற்கு ஒரு வாழ்த்து என்றாலே ஏ எத்தனைய சித்தனங்க கத்தியாச்சு.
கட்டி கட்டி தொண்ட தண்ணி வத்தி போச்சு.
மொத்தமாக சொன்னதெல்லாம் போறலையா, காதிலதான்
சுத்தமாத்தான் ஏறலையா.
தந்தன தந்தன தன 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 தந்தன தந்தன தனகோய் தந்தன தந்தன தன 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 தந்தன தந்தன தனகோய். உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்? அட நல்லவங்க
நல்லவங்க அனைவருக்கும் ஆண்டவன் அந்த மனம்.
அட பொங்கைய பொங்கைய பொங்கையா பொல்லாத பூசணம் ஏசனம் ஏதையா கூட வாங்கையா வாங்கையா வாங்கையா
பொல்லாத சங்கதி சொல்லுறியா, பொல்லாத சங்கதி சொல்லுற கேளையா.
அந்த ஆண்டவன் தான் கெசவனா முஸ்லிமா.
முஸ்லிமா இல்லை இந்துவா?
வாழ்த்துக்கள் மா வாழ்த்துக்கள் மா நாரதர் வாழ்த்துக்கள் மா.
வாழ்த்துக்கள் மா வாழ்த்துக்கள்.
நல்லவங்க அனைவருக்கும் இந்த நாரதர் வாழ்த்துக்கள் மா. மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியமாடுதடா.
மனசுக்குள்ள நாய்கள் நரிகள் நால்வகை பேய்கள் நாட்டியம் ஆடுதடா.
மனிதன் என்னும் பார்வையில் இருக்குது, பார்வையில் நடக்குது எது என்ன ஜென்மமடா. அடையார திருந்தலையே,
அதுக்காக வருதலையே,
அடையார திருந்தலையே,
அதுக்காக வருதலையே.
நீயும் நானும் ஒன்று,
நீங்கள் மனதில் என்ன
பொய்யையும் புரட்டையும் கொண்டு
இந்த பூமியை முழுதாமல்
சும்மா சொன்னதை சொன்னதை சொல்லவா,
சொல்லாமல் உன்னை செல்லவ செல்லவா, மாறாமல் மாறுதல் வட்டிடம் அல்லவா.
அட உன்னத்தான் நம்புறேன் அல்லவா. வாழ்த்துக்கள் மா வாழ்த்துக்கள் மா
நாரதல் வாழ்த்துக்கள் மா,
நல்லவங்க அனைவருக்கும்.
நாரதல் ஆசைகள் மா.
தனக்குள் ஒரு கூட்டலும் கழித்தலும் வகுத்தலும் பெருக்கலும் இருப்பது உண்மையடா.
தலைக்கிழறு கூட்டல் கழித்தல் மகத்தல் பெருக்கல் இருப்பது போல் பயமா.
கூட்டல் மட்டும் வாழ்க்கையில் இருக்குது, பாவத்தை பெருக்குது, எது என்ன ஜென்மமடா. இப்ப புதுசா கணக்கெழுது,
நாளைக்கு வரட்டும் நல்ல பொழுது,
இப்ப புதுசா கணக்கெழுது.
காலையில் வரட்டும் நல்ல பொழுது.
அதனால் ஞான தங்கம் எங்க நானும்
நீங்க ஞான ஞான சிங்கம்
கேட்டா பொய் ஓடும் ரெண்டு போட்டா
ரெண்டு போட்டா பொய்கள் மாறும்.
திரும்ப திரும்ப திரும்ப
தீர்ப்பு நாம் பக்கத்தில் வருது வருது.
அட சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சத்தியத்தில் சகதி சிக்கிற வருது.
வாழ்த்துக்கள் மா, வாழ்த்துக்கள் மா,
நாரதர் வாழ்த்துக்கள் மா,
நல்லவங்க அனைவருக்கும்
நாரதர் ஆசிகள் மா.
காணிலே கலம்பாடி காண்பறி வேட்கபடி ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று ஆயலோட்டி கொண்டிருக்கும் குறிஞ்சி கொற்றவனின் குலக்கொடியே நீ வாழ்க, குலம் வாழ்க, கொற்றம் வாழ்க. மகளே, உம்மை பற்றி உன்னிடத்திலே ஒரு சில விவரங்கள் கேட்கலாம் என்று நினைக்கிறேன். கேட்கலாமா?
நீரளவி ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவி ஆகுமாம் நுண்ணறிவு, மேல தவத்தளவி ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவி ஆகுமாம் குணம் என்பது போல என்கிட்ட விவரம் கேட்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. கேளுங்கள் சுவாமி, எனக்கு தெரிந்தவரை என் அறிவு கெட்டினவரை கண்டிப்பாக பதில் கூறுகிறேன். தெரியாதவற்றை தாங்களிடமே கேட்டு தெரிந்து கொள்கிறேன் சுவாமி.
தோன்றின் புகழோடு தோன்றுக அகதரார்.
ஒரு விஷயம் சுவாமி, ஒரு விஷயம்
என்ன பிரச்சனை?
சொல்றேன், ஒரு விஷயம் சொல்ற போறேன், என்னன்னு கேளுங்க.
இவ்வளவு நேரம் என்ன விஷயம் பண்ணிச்சு? இவ்வளவு நேரம் எவ்வளவு பேசியிருந்தீங்க?
இல்லைங்க, இந்த விஷயத்த நான் முன்னாடியே சொல்லியிருக்கணும், மறக்கல.
ஏன் சொல்லல? மறந்துட்டீங்களா? அப்புறம் மறக்காமல் ஒன்றை மறுபடியும் எப்படி பேச முடியும்? பேசுவதற்கு வாதி பிரதிவாதி. நீங்க வாதியா இருக்கப்ப நான் பிரதிவாதி, நான் வாதி இருக்கப்ப நீங்க பிரதிவாதி.
இது ஆமா
இதான் வாதி பிரதிவாதி.
ஆமா,
அப்ப பேசும் பொழுது ஒருவர் அதை ஒரு பேச்சை விட்டு விட்டு பேசிவிட்டால் மறந்ததற்கு தானே அர்த்தம்.
நான் மறக்கல சுவாமி.
அப்ப இன்னொன்னு செய்யலாமே, நீங்க பேசுறத அப்படியே நீங்க ஞாபகப்படுத்தி வச்சுக்கோங்க.
என்ன
அடுத்து நான் என்ன பேசி முடிக்கணும் அதுக்கப்புறம் நீங்க பேசுங்களேன்.
இப்பதான் இந்த விஷயத்த நான் சொல்லணும் சுவாமி.
இல்லைன்னா இந்த பேச்சு கதை முடிஞ்சிருமா?
அப்படி இல்லை, இப்பதான் சொல்லணும்னு நினைக்கிறேன், அதனால சொல்றேன், கேளுங்களேன் என்னன்னு.
சோழ மன்னன் புலவர்கள் இருவரை அழைத்தார். ஒருவர் கம்பர், இன்னொருவர் ஒட்டக்கூத்தர்.
ஒட்டக்கூத்தர்.
ராமாயணத்தை தமிழாக்கம் செய்ய சொல்லுகிறார்.
ம்
முறைப்படி எழுதியவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர் எழுதுகிறார்.
கம் ம் ஒட்டக்கூத்தர் கம்பர்.
கம்பரா? எழுதாதவர் கம்பர். இருவரை அழைத்து ராமாயணத்தை தமிழாக்கம் செய்து விட்டீர்களா என்று கேட்கிறார்.
ம்
அப்ப ஒட்டக்கூத்தர் எதுவரை எழுதினாரோ அதை சொல்கிறார். நான் கடலை கண்டேன் அப்படின்னா கடல் கண்ட படல வரை எழுதியிருக்கிறேன் என்பதை கடலை கண்டேன் என்று சொல்கிறார்.
ம்
கம்பர் எழுதாமலேயே
அதையும் தாண்டி சேதுபதன படலம் கண்டேன் அப்படின்னு சொல்றார்.
சேதுபந்தன படலம் கண்டேன் என்று சொல்றார்.
ம்
ஆனால் அவர் சொல்வது பொய் என்பது ஒட்டக்கூத்தருக்கு தெரியும்.
தெரியும்.
அப்ப மன்னர் அழைத்து, மன்னரே, அவர் எழுதியது உண்மையானால் அந்த இடத்திலிருந்து ஒரு கவி பாடச் சொல்லுங்கள் என்று சொல்கிறார்.
ம்
நினைத்த மாத்திரத்திலே கவி பாடுகிறார் கம்பர். என்ன கவி என்றார்? குமுதமிட்ட குளவரை கூத்தரில் துமிந்த ஊர்முக வானவர் துள்ளின.
திம்மத்தமிட்ட திரையும் திரைகடல் அமுதம் எனும் எழுமெனும் ஆசையால் அப்படின்ற ஒரு கவியை பாடுறாங்க.
அந்த கவியை பாடினதுக்கு அப்புறம் தான், பாடி முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஒட்டக்குத்தர் தும்மின்னா என்ன அர்த்தம்னு கேட்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? ஒரு பாடலை முடிக்க வரணும். நீ ஒரு 4 அடி உள்ள ஒரு பாடலவே முடிச்சக்கப்புறம் கேட்கிறப்போ நீ 1.75 அடி ஒரு திருக்குறளை சொல்ல விடாமல் தடுத்திருக்கிறாயே, அது தவறு தானே.
ஏ சாமி, நீங்க பேசின பேச்சுல வந்து குற்றம் கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, இல்ல விளக்கம் கேட்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து பேசுறப்ப நிறுத்துறது நியாயம்.
சரி, வேற?
ஆனா நான் அப்படி கேட்க வரல. நீங்க சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த விஷயத்தை நீங்க என்னன்னு கேட்கணுன்றதுக்காக தான் நான் இப்ப நிறுத்தினது.
ஓ அப்படியா? நீங்க அப்படி என்ன கேட்க போறீங்க?
இதுக்கு முன்பாக உங்கள்கிட்ட நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கேட்கக்கூடிய விவரங்களை கேளுங்கள் சுவாமி. எனக்கு தெரிந்தவரை, என் அறிவு கெட்டினவரை கண்டிப்பாக பதில் கூறுகிறேன்.
ஆமா,
தெரியாதவற்றை தாங்களிடமே கேட்டு தெரிந்து கொள்கிறேன் சாமி அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அதுல என்ன இருக்கு? அருமையா பணிவை காட்டுகிறது. தெரிஞ்சவர்களும் சொல்றேன், தெரியாத உங்கள்ட்ட கேட்டுக்கிறேன்.
இங்க பாருங்க, அதுக்காக எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, சரியா? பேசும்
ஏமா உனக்கு ஒன்றும் தெரியாது நான் ஏதாவது சொன்னனா?
அப்படின்னு நீங்க நினைக்க கூடாதுன்றதுக்காக சொல்றேன்.
சொன்னனான்னு கேட்கிறேன் நான். அப்படி கிடையாது. இந்த உலகத்துல நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு என்பதை சரியாக உணர்ந்தவன் நான், சரியா கண்டுபிடித்தவன். அதனாலதான் சொல்றார், நல்லோரை காண்பது நன்று.
ஒரு விஷயம், ஒரு விஷயம், ஒரு விஷயம், இருங்க இருங்க இருங்க
உனக்கு என்னமா பிரச்சனை?
இருங்க சாமி.
என்னன்னு கேட்கிறேன்.
அதானே
என்னையா சொல்ல வருது? ஓயாமையா? ஒருவர் பேசும்பொழுது குறுக்கே பேசுவோம் அறிவு கெட்ட முட்டாள். ஒருவர் இருவர் பேசிக் கொண்டிருக்கும்போது இடையிலே தடையிட்டு பேசுவோம் அதை விட கீழ்த்தாழ்ந்த முட்டாள். ஒருவர் பேசும்பொழுது குறுக்கே பேசுவோம் அறிவாளி கிடையாது, அடி முட்டாள். சரியா? அப்ப கூட அவன் தெரியலன்னா அவன் சொரணம் கட்டவன் அர்த்தம்.
ஒரு விஷயம் சொல்.
என்ன சொல்ல போற நீ? இப்பதான் நான் பேசினேன், பேசிக்கிட்டே மறுபடியும் பேசிக்கிட்டு இருக்க நீ.
இதுக்கு முன்னாடி உங்கள்ட்ட நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அதுக்காக எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு மட்டும் நீங்க நினைச்சாதீங்க சாமி அப்படின்னு சொன்னேன். அதுக்காக எனக்கு எல்லாம் தெரியும்னு நீங்க நினைச்சக்கூடாது சாமி.
பாத்தீங்களா?
என்னடா அந்த பொண்ணு இப்படி வண்டக்கணமா பேசுதே அப்படின்ற எண்ணமெல்லாம் உங்களுக்கு வரக்கூடாதுன்றக்காக தான் நான் சொல்றேன். நீங்க பேசுங்க.
இவ்வளவு திட்டு திட்டினக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த பணிவுங்கிறது வருது. இது பாருங்களேன், ஒரு பெண்மணியாருடைய அடக்கத்தை காட்டுவதற்கு ஐயன் திருவள்ளுவரோடு சொல்லுகிறார் பாருங்களே, அடக்கம் அமர உயிக்கும்.
ஒரு விஷயம் சாமி, இருங்க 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 இருங்க
இங்க பாரு, இது நல்லதுக்கு இல்ல, சரியா?
இருங்க சாமி, கோவப்படாது.
என்ன ஏமா ஒரு வார்த்தை சொல்லலாம், ரெண்டு வார்த்தை சொல்லலாம், வருஷம் பூரா ஒரு வருஷம் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஒரு வார்த்தையா? ஒரு விஷயம் என்னன்னு கேட்கிறேன்.
இல்ல சாமி, இந்த ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் சாமி. இதுக்கு முன்பாக உங்கள்ட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, அதுக்காக எனக்கு எல்லாம் தெரியும்னு நீங்க நினைச்சாதீங்க சாமி அப்படின்னு சொன்னேன். இப்ப எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருந்தாலும் கூட தெரியாத மாதிரி இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு பேர் என்ன அப்படின்னா அறிவாளி அப்படின்பாங்க.
மண்டை கம்பி.
ஆனா ஒண்ணுமே தெரியாது, எனக்கு எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்களதான் அடி முட்டாள்னு சொன்னாங்க. அதனாலதான் அவை பிராட்டி கூட என்ன சொன்னாங்க, கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு, உற்ற கிளைமடந்தை ஓதுகின்றால் இன்ன மெத்த விரும்பந்தயம் கூற வேண்டாம், எறும்பும் தன் கையால் என்சான் ஆகும் அப்படின்னு அழகா சொல்லி வச்சிருக்காங்க. நீங்க பேசுங்க சுவாமி.
சொன்னீங்க. ஒரு வாசகமானாலும் பாத்தீங்களா, ஒரு வாசகத்துக்கு உருகா எவ்வளவு பெரிய சிறப்பு.
திருவாசகம், திருவாசகத்திற்கு உருகார்,
திருவாசகத்துக்கு உருகார்.
ஒரு வாசகத்திற்கு உருகார்.
இதுல பாருங்களேன், தெய்வம் மனிதனுக்கு சொன்ன நூல் என்ன அப்படின்னா,
பகவத்கீதை,
மனிதன் தெய்வத்துக்கு சொன்ன நூல் என்ன தெரியுமா?
திருவாசகம்,
அதுதான் திருவாசகம். மனிதன் மனிதனுக்கு சொன்ன நூல் திருக்குறள் தான்.
திருக்குறள்.
இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது திருவாசகம் அப்படின்னாலே அதுக்கு சிறப்பு இருக்கிறது. ஒரு சில நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கேன், மற்றவங்கள்ட்ட போய் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுன்னா அதை பணிவோட நிறைய தெரிஞ்சிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு தெரியாத கேட்டால் பணிவோட கேட்பாங்க, சிறுபிள்ளையா இருந்தாலும் கூட. ஒண்ணுமே தெரியாது எனக்கு எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும், எம்புட்டு ஆட்டம், கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமா, எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும், அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. தெரியாததை தெரிந்து கொள்வோன் அறிவாளி, தெரியாததை தெரியாது என்று சொல்லுவோம் அதை விட மிகப்பெரிய அறிவாளி. அது தெரியும் சொல்வோன் நான் முட்டாள். நல்லா சொல்றீங்கம்மா. அதாம்மா கற்றலில் கேட்டல் நன்று என்று கூறார் ஐயன் திருவள்ளுவர்.
ஆமா,
அங்கு கூட என்ன சொல்கிறார் என்றால், அருமையான ஒரு குறளை சொன்னார். செல்வத்தில்
ஒரு விசேஷம்
ஏமா விடிய விடிய ஒரு விஷயமா, நீ ஒரு விஷயம் பேசி முடிக்கிறதுல ஒரு வருஷம் நாடகமே முடிஞ்சிடும் போல இருக்கு.
நல்ல வருமா வராதா?
ஒரு விஷயம் ஒரு விஷயம் எப்பமா ஒரு விஷயம், எத்தனை நாளைக்கு ஒரு விஷயம்?
இருங்க சாமி. அட கத்தாதீங்க, இருங்க.
யாரு கத்துறது?
கத்தா
கத்த வைக்கிற நீ, கத்த வச்சு தொலைகிற, கத்த வச்சு என்ன இந்த ஒரு வாயை கிழிச்ச அப்படின்னு நானு.
அட கத்தாதீங்க சாமி, அட கத்தி தொலையாதீங்க, இருங்க. தேவலோக முனிவர்களுக்கெல்லாம் முதல்ல என்ன முக்கியம் தெரியுமா?
என்ன முக்கியம்? கட்டை முக்கியம், வீணை முக்கியம், முக்கியம், மாலை முக்கியம், கையில பூ முக்கியம்.
அமைதிதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அமைதிதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க இப்படி கத்தி தொலைறீங்க எப்படி?
என்ன என்ன முக்கியம்?
அமைதிதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆஹா, அதுக்காக நீ என்ன செய்யுமா, ஒரு குண்டுக்கல்லை தூக்கி என் தலையில போடு.
ஐ,
ஐயா,
நல்ல வாய்ப்பா நீங்க
குண்டுக்கல்லை தூக்கி என் தலையில போடு. ஐ, நீ தூக்கி போடு, நான் அமைதியாவே உட்கார்ந்துருக்கேன். போதுமா?
இருக்கணும் அப்படி.
குண்டுகளை தூக்கி உங்க தலையிலேயே போட்டாலே நீங்க அமைதியாத்தான் நிக்கணும், புரியுதா?
பேச்சுக்கு மாத்தல, எங்க மாமாவே கேட்பா, மாட்டு டாக்டரே, குண்டுக்கல்ல இந்த அம்மா என் தலையில தூக்கி போட்டுச்சுன்னா நான் பணம் கொண்டு வந்திருக்கேன், இப்ப என் சம்பளத்தை வைக்கிறேன் மாமா.
என்ன? ம்
ஒரு வேளை குண்டுக்கல்ல நீ தூக்கி என் தலையில போட முடியலைன்னா
ம் ஏன் சம்பளத்தை உங்கள்ட்ட தந்துடணும்?
யார் சம்பளம்?
ஏன் சம்பளத்தை?
அதான் போட்டி, அவ்வளோதான்.
நான் இயற்கையாவே மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை இல்லாதவன் தான்.
ஆமாம் ஆமாம்,
நான் ஆசை இதெல்லாம் இப்ப இது என்னது இது பழக்கம் புத்திய ஒன்று போதா
வெரி குட்.
என்னங்க
ஏன் சம்பளத்தை வச்சிருக்கேன்? சி, எனக்கு இந்த பணம் ஆசையே கிடையாது.
இந்த உலகத்துல இந்த கலியுகத்துல இப்படி ஒரு மனிதரா? அடடடா, ஒண்ணும் பண்ணிக்க முடியாதுங்க. இது மாதிரி ஒரு நல்ல மனிதரை என் வாழ்நாள்ல நான் பார்த்ததே கிடையாதுங்க.
நான் தோத்து போயிட்டானே என் சம்பளத்தை கொடுத்து பேசாம போயிட்டு இருப்பேன்.
இவ்வளவு ஒரு நல்ல எண்ணம் உடையவரை. ஆனா இப்படி ஒரு நல்ல மனிதரை நான் பார்த்ததே கிடையாதுங்க. ரொம்ப நன்றி.
எனக்கு ஓன் சம்பளமெல்லாம் எனக்கு வேணாமா.
தேவையில்லை, அதான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதான் இவ்வளவு பெரிய நல்ல மனிதர்னு சொல்லிட்டேனே.
இல்லை இல்லை, எவ்வளோ ஒரு உயர்வான என்ன
எவ்வளவு உயர்வான ஒரு மனிதர் நீங்க.
என்னுடைய போட்டி நிபந்தனையை கேளுங்கப்பா.
சொல்லுங்க. அதான் வேணான்ட்டீங்களா, அப்புறம் என்ன நிபந்தனை?
அடுத்து என்ன செய்யறீங்க அப்படின்னு மட்டும் கேளு. நீ குண்டுகளை தூக்கி போட்டேன்னா சம்பளம் நான் என் பணத்தை பூரா வச்சிடறேன்.
அதான் நல்ல மனிதர்ன்ட்டு.
ஒருவேளை நீ என் குண்டுகளை தூக்கி போட முடியும்னா ஒட்டுமொத்த இந்த நாடக தொகையும் என்கிட்ட கொடுத்துருங்களா?
ம்
சாமி.
உங்களுக்கு பொன் பொருள் மேல ஆசையே இல்லை.
என்னப்பா?
உங்களுக்கு பொன் பொருள் மேல ஆசையே இல்லை.
எனக்கு ஆசை இல்லையா?
எந்த விதமான
நான் கூட நல்ல மனிதர் நினைச்சேன்.
ஒருத்தர் பணத்து மேல எனக்கு ஆசை இல்லை. ஒருத்தர் பணத்து மேல எனக்கு ஆசை இல்லை.
ஆமா, ஒருத்தர் பணத்து மேலதான் ஆசை இல்லை.
ஒட்டுமொத்த எல்லாருடைய பணத்து மேல எனக்கு ஆசை.
ஆனா ஆசைப்பட்டா 10 பேத்து பணத்தை தான் எடுக்கணும்.
ஆமா,
குண்டுகல்ல தூக்கி போடாட்டியும் ஒரு செங்கக்கல்லையாவது தூக்கி போட்டு மண்டைய உடைப்பேன்.
ஏன் சாமி மண்டையை பொழக்காம விட மாட்டான்.
செங்கக்கல்ல ஒன்னே செய்ய, வேற ஒண்ணும் செய்ய வேணாம். செங்கக்கல்ல நேரடியா தூக்கிட்டு மோகன்தாஸ் மண்டையில ஓட்டு ஓட. எனக்கு அந்த ஆளை பார்க்கல அப்படியே வெட்டு வெட்டுன்னு வருது. அவரு எப்ப பார்த்தாலும் கட்டே ஏழா பாரியா எதுக்கா எனக்கு தெரியும், தூக்கி கொண்டாந்து எனக்கு கொடுக்காதப்பா கட்டியா ஓட்ட, இந்தா இந்தா நான் ஜெயிலுக்கு கூட போயிட்டு போறேன். ஜெயிலுக்கு யாருமா? ஒரு பெண்மணியால் மரத்தை வாச்சிட்டு பார்,
மனிதனை பேச்சிட்டு பாருன்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல பேச விட்டு பாருங்க, அப்பதான் அறிவுபூர்வமான விஷயம் என்னென்ன இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். புரியுதா?
சபை அறிந்து பேசு.
சமயம் இருந்து பேசி, பேசாமல் இருந்து பிள்ளை எனக்கு தெரியும் எந்தெந்த இடத்துல பேசணும், எந்தெந்த இடத்துல பேசக்கூடாது, யார் யார்கிட்ட பேசணும், எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது எல்லாம் எனக்கு தெரியும்.
சில சமயங்களில்
நீங்க ஒண்ணும் பாடம் எடுக்க வேணாம். புரியுதா?
எல்லாமே உனக்கு தெரியுமா?
ஆமா,
அப்படி சொல்லுமா. எல்லாம் எனக்கு தெரியும், நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்யா? அப்படின்னா என்ன அர்த்தம்?
உங்களுக்கு தெரியல, அதுக்கு நிறைய விஷயம் தெரியுதுன்னு அர்த்தம்.
அட கடவுளே, நீ அந்த அளவுக்கு போயிட்டீங்களோ?
மறந்துட்டாரு போலங்க.
எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும். அந்த அம்மா நிறைய படிச்சிருக்காங்க. இதுக்கு பேர் தான் தலக்கணம், தலைக்கணம்.
தன்னம்பிக்கை சாமி,
அப்படி பேசியா
எது மேல
கல்வியின் மீது அளவற்ற தன்னம்பிக்கை.
எவார் உயர் உயர் பிறந்தால் ஊருக்குருவி பருந்தாக மாட்டாது, தெரிந்து கொள்ளுங்கள் வள்ளி நாயகம்.
அந்த ஊர்க்குருவியையும் பார்த்து பயந்த கதைகள் எல்லாம் நிறைய உண்டு என்பதை தாங்கள் முதலிலே மறந்து விடாதீர்கள் சுவாமி.
காளை மாடு காவர்னா காரியத்துக்காக, பசு மாடு காவர்னா என்னத்துக்காக தெரியுமா?
ஐயடா, பசுமாடு கண்ணு போட்டா தான் காரியத்துக்காகும். காளை மாடு கண்ணு போட நினைச்சா காரியமே கெட்டு போகும்.
சாமி?
புரியுதா?
சாமி நீங்க என்ன சொன்னீங்க?
என்னப்பா? காளை மாடு காவர்னா காரியத்துக்காக, பசு மாடு கட்டுத்துறையில காவேற ஆரம்பிச்சுன்னா அதை வச்சிருக்க மாட்டாங்க.
காரியத்துக்காக புண்ணியம் இல்லை அப்படித்தானே சொல்றீங்க?
ஆமா, நான் சொன்னேன்.
அந்த அம்மா என்ன சொன்னாங்க?
என்ன இருந்துச்சு?
பசுமாடு கண்ணு போட்டா பாலை கறந்து குடிக்கலாம், காளை மாடு கண்ணு போட்டா மூத்திரத்தை தான் கறந்து குடிக்க முடியுங்குது.
சரி ஐயா, ஆண்டே உனக்கு தனி மூளையை கொடுத்துருக்காங்கடா சாமி. டேய், காளை மாடு நினைச்சாதாயா பசு மாடே கண்டு ஓட முடியும்.
இந்த பசுமாடு ஒத்துக்கிட்டா தான் காளை மாடு.
வெங்காயம் வண்டியை உடச்சு விடு, வேலையை பாரு. எனக்கு தெரியும், ஒரு பெண்மணி எல்லாம் அடக்க ரொம்ப அவசியம்.
ஒரு ஆண் மகன்னா அமைதி ரொம்ப அவசியங்க.
நான் அமைதி இல்லாம இருக்கனா?
அப்ப நான் என்ன அடக்கம் இல்லாம இருக்கனா?
நீ தான் அடக்கம் இல்லாம இருக்க.
நீங்க தான் இப்படி அமைதி இல்லாம இருக்கீங்க.
அடக்கத்துக்கு பேர் போடணும் யார் தெரியுமா?
அமைதிக்கு பேர் போனது யார் தெரியுமா?
சொல்லு பாப்பா.
சொல்லுங்க பாப்பா.
நான் சொல்றேன்னா நீ எதுக்கு உள்ள வர? அடக்கத்துக்கு பேர் ஒரு வள்ளுவருடைய மனைவி வாசுகி. அதனால்தான் தாரம் வாய்த்தது வள்ளுவனுக்கு என்று சொன்னார்கள்.
அமைதிக்கு பேரு போனது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, அதனாலதான் தம்பி வாய்த்தது ராமச்சந்திரமூர்த்தின்னு சொல்லி வச்சிருக்காங்க. புரியுதா?
நீ வெறி பிடிச்ச அலைகிற
நீங்க இப்படி மதம் பிடிச்சு போய் தெரிஞ்சா
பேச்சுக்கு பேசி பேசலாம் உன்னால சும்மா இருக்க முடியாதா?
ஏன் நீங்களும் பேச்சுக்கு பேசி பேசலன்னு உங்களுக்கு சும்மா இருக்க முடியாதா?
அதானே இவர் மட்டும் பேசிக்கிட்டு இருப்பார், நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கேட்டுக்கிட்டே இருக்கணுமா?
இங்க பார், மதம் எதுக்கு பிடிக்கும் தெரியுமா?
வெறி எதுக்கு பிடிக்கும் தெரியுமா?
ஐயோ
வெறி நாய்க்கு தான் பிடிக்கும்.
மதம் யானைக்கு தாங்க பிடிக்கும்.
சத்த
அவர் உங்க அண்ணனா?
அப்பா
நம்பிராஜனா? நம்பிராஜன் தம்பியா?
அதேதான்
அவர் கைதட்டாரு பாக்குறேன். எனக்கு மதம் பிடிச்சா நீ தாங்க மாட்ட.
எனக்கு வெறி பிடிச்சதுன்னா நீங்க தாங்க மாட்டீங்க.
கொத்தறிடுவான்.
கட்டிச்சு கொதறி வச்சிருவேன், அப்புறம் தொப்புல சுத்தி.